இப்போ 12 ராசி 27 நட்சத்திரம், லக்கணங்கள் பிரியும், நட்சத்திரங்கள் பிரியும், ராசி பிரியும்.
ம்.
ஆனால் பொதுவாக நான் என்ன சொல்ல வரேன்னா, 12 ராசிக்காரவங்களை சம்மந்தப்படுத்துகிறவங்களும் மனுஷங்க தான்.
எஸ்.
20 ராசி நட்சத்திரங்களை பயன்படுத்துகிறவங்களும் மனுஷங்க தான்.
எஸ்.
பில்லி சூனியங்கிறது ஒன்று தான், சரியா? அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ராசியை பார்த்து தான் வரணும். ராசி என்ன இதில் ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த 12 ராசி இருக்குன்னா இந்த 12 ராசிக்குமே 7.5 நடக்கும்.
ம்.
ஆனால் ஏழரையினுடைய தன்மைகள் மாறும். அதில் பொங்கு சனி, மங்கு சனி, பாதக சனி, மாறான சனின்னு வருது இல்லைங்களா?
ஆமா.
அப்போ அந்தந்த மாதிரி வரும்பொழுது இதில் 7.5 பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு என்னன்னா, இந்த 7.5 நாட்டம் சனின்னு சொல்லி 7.5 வருஷம் ஆட்டி பிடிக்கும். விரயம், ஜென்மம், பாதம்.
ம்.
விரயத்தில் 2.5 வருஷம், ஜென்மத்தில் 2.5 வருஷம், பாதத்தில் 2.5 வருஷம். அது வந்து ரொம்ப கெட்டு போன ஒரு நேரம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 3 தடவை சனி பகவான் வருவாராம். ஒன்று தாயினுடைய கருவறையில் இருக்கும் பொழுது சனி பகவானுடைய ஆதிக்கம், ரெண்டாவது பிறந்த 30 வருடத்துக்குள்ள சனி பகவானுடைய ஆதிக்கம், அடுத்தது 30 வருடத்துக்குள்ள சனி பகவான் ஆதிக்கம். முதல் 30 வருடங்கிறது கல்வி, மனைவி, வாழ்க்கை, ஆயுள், அழகு, அந்தஸ்து, ஆடம்பர வாழ்க்கைகளை தரக்கூடியது. ரெண்டாவதாக நடக்கக்கூடிய சனி பகவான் அனுபவத்தை தரக்கூடியவர். மூணாவதாக நடக்கக்கூடிய சனி பகவான் மாரணத்தை தரக்கூடியவர், இறப்பை தரக்கூடியவர், ஆயுள்காரகன் அவர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.